லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
அவர்கள் பூர்வக்குடிகள் அல்ல. தீயாய் பரவிய சர்ச்சை வீடியோ. பாஜக கையில் எடுத்த ஆயுதம். வனத்துறை வெளியிட்ட ஒற்றை செய்தி. பரபரக்கும் ஒகேனக்கல் விவகாரம். Dharmapuri மாவட்டம் ஒகேனக்கல் அருகே பெண்ணாகரம் வனப்பகுதிக்கு உட்பட்ட காவிரி கரையோரத்தில் அமைந்துள்ளது வேப்பமரத்து கொம்பு கிராமம். இந்த கிராமத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன்பிடி தொழிலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஐந்து தலைமுறைகளாக இங்கு வாழ்ந்து வரும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு வனத்துறையினர் பலமுறை அறிவுறுத்தி வந்தனர். இது ஒருபுறம் இருக்க, வேப்பமரத்து கொம்பு பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர் வனப்பகுதியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீட்டை விட்டு வெளியேறுமாறு அண்மையில் வனத்துறை சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. ஆனால் அதனை அவர்கள் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து அங்கேயே வசித்து வந்தனர். அதே நேரத்தில் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டால்தான் அனைவரும் வனப்பகுதியிலிருந்து வெளியேறுவதாக வனத்துறையினரிடம் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இத்தகைய சூழலில் கடந்த ஒன்பதாம் தேதி காலை நேரத்தில் பெண்ணாகரம் வனசரக அலுவலர் செந்தில்குமார் தலைமையிலான வனத்துறையினர் ஒகேனக்கல் காவல்துறையினர் நேரடியாக வேப்பமரத்து கொம்பு கிராமத்திற்கு சென்று கிருஷ்ணன் என்பவரிடம் வீட்டை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு கூடியிருந்த கிராம மக்கள் அவர்களை தடுக்க முயற்சித்தனர். இதனால் வனத்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இருந்தபோதிலும் மக்களின் எதிர்ப்பை மீறி ஒகேனக்கல் வனப்பகுதியில் ஏமனூர், சிங்காபுரம், மணல்திட்டு உள்ளிட்ட பகுதிகளில் ஆக்கிரமிப்பு பகுதிகள் வனத்துறையால் அகற்றப்பட்டது. மேலும் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்தனர். அதே நேரத்தில் குடியிருந்து வருபவர்களை திடீரென வனப்பகுதியில் இருந்து வெளியேற்றப்படுவதால் போக இடம் தெரியாமல் வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாக தெரிவிக்கின்றனர். இத்தகைய சூழலில் ஐந்து தலைமுறைகளாக குடியிருந்து வரும் மக்களை வீட்டில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதாக குற்றச்சாட்டு இருந்தது. மேலும் இந்த விவகாரத்தை கையில் எடுத்த பாஜகவினர் தமிழ்நாடு அரசின் இச்செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து Twitter, Facebook உள்ளிட்ட சமூக வலைதளங்களிலும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். இதனால் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பெண்ணாகரத்தில் பூர்வக்குடி மக்களை வெளியேற்றிய விவகாரம் தொடர்பாக வனத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அதில் கடந்த சில மாதங்களாகவே வனப்பகுதியில் உள்ளவர்கள் வனத்தை விட்டு வெளியேற வேண்டும் என எச்சரிக்கை விடுத்து நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒகேனக்கல் பகுதியில் மீன்பிடிக்க காவிரி ஆற்றுக்கு சென்ற மீனவர்கள் அங்கே வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் யானை வழித்தடங்கள் மற்றும் யானை வாழ்விடங்களில் குடியிருப்பவர்களை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து மாவட்ட கலெக்டர் மற்றும் நீதிமன்ற உத்தரவின்படியே பூர்வக்குடி மக்கள், மீனவர்கள் உள்ளிட்டோரின் வீடுகள் வனத்துறை சட்டத்திற்கு உட்பட்டு அகற்றப்பட்டது. அதேபோல அவர்களுக்கு மாற்று இடமாகவும் வருவாய்த்துறை மூலம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மக்கள் ஊட்டமலை பகுதியில் இட ஒதுக்கினால் மட்டுமே செல்வோம் என குறிப்பிட்ட இடத்தை கேட்டு இங்கிருந்து வெளியே செல்ல மறுப்பு தெரிவிக்கின்றனர். அது மட்டுமின்றி வனப்பகுதியை ஆக்கிரமிப்பு செய்த கிருஷ்ணன் என்பவர் பூர்வக்குடிகள் அல்ல. கிருஷ்ணனுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் பெண்ணாகரம் பகுதியில் விளை நிலங்களும் வீட்டு மனையும் உள்ளன என்று வனத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அதே சமயம் வனப்பகுதியில் குடியிருந்த மக்களை அதிகாரிகள் வெளியேற்றிய விவகாரத்தில் தற்போது வனத்துறை அளித்த விளக்கம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.